இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மகரம் கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய கர்ம சாபம், சனி கர்ம சாப தோஷம் என்ன செய்யும், உங்கள் வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாப தோஷம் உண்டு. 9 நகரங்களில் 8 நகரங்களுடைய கர்ம சாபம் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டு. கேது பகவானுடைய சாபம் எந்த நட்சத்திரங்களுக்கும் கிடையாது. கேது பகவான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன். அவிட்ட நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரமாக முதல் 2 பாதம் மகர ராசியிலும் மற்ற 2 பாதங்கள் கும்பராசியிலும் உடலற்ற நட்சத்திரமாக உடைபட்ட நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. நட்சத்திரத்தினுடைய கணம் ராசச கணம். விலங்கு பெண் சிங்கம். காட்டுக்கு ராஜா சிங்கம். கிரு கிருன்னு அதம் பண்ணிச்சுன்னா மற்ற ஜீவராசிகள்லாம் பயந்து ஓடிவிடும். முதல் 2 பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு இளைய பிள்ளையாக இருப்பார்கள், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்கள். மற்ற 2 பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு மூத்த பிள்ளையாக, முதல் பிள்ளையாக கும்பராசியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அவிட்டத்தில் பெண் பிறந்தால் தவிட்டு பானையும் பொன்னாய் நிரம்பும் அப்படின்னு பழமொழி உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தால் எப்படி என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். செவ்வாய் பகவானுடைய 3வது நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் சனி பகவான் வீட்டில் இருக்கும்போது இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலபுல சொத்துக்கள், ஆடு மாடு கால்நடை வளர்ப்பு பிரியாணிகள் உண்டு. இவர்கள் சராசரியான உயரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நீதி, நேர்மை, தான தர்மம் உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பெரும்பாலும் உண்மைக்கு புறமான செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது நெஞ்சுறுதி கொண்டவர்கள். இளம் வயதில் துருதுருன்னு இவர்கள் இளம் வயதில் துருதுருன்னு வேகமாக இருப்பார்கள். விளையாட்டு போட்டி பந்தயங்களில் சாதனை புரிவார்கள். பட்டம் பதக்கங்கள் பரிசு வாங்கக்கூடியவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்களுடைய வீடு இவருடைய நிலபுல சொத்துக்களில் எலி தொல்லை அதிகமாக இருக்கும். ஏன்னா கும்பராசிக்கு ஏழாவது வீடு தான் சிம்மம். எலி அங்கே தான் இருக்கிறது. இவர்களுடைய வீடு விவசாய நிலங்களில் எலி தொல்லை அதிகமாக இருக்கும். இவர்கள் சினிமா, இசை, நடிப்பு, கலைத்துறை மீது இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். அல்லது சினிமா துறையில் இருப்பவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். சுய முயற்சி, சுய சம்பாத்தியம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பஞ்சாங்கம் என்ன சொல்கிறதென்றால், கம்பீரமானவன், அவசரக்காரன் என்று பஞ்சாங்கம் சொல்கிறது. சனி பகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? சனி பகவானுடைய கர்மா, சனி அப்படின்னாலே ஆயுள், ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம், கடைசியாக மரணம், உடலில் ஊனத்தை ஏற்படுத்துவது, நோய் வறுமையை கொடுப்பது, வேலை தொழில்காரகன் சனி பகவான். சனி பகவானுடைய கர்ம சாப தோஷம் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இதை தான் ஏற்படுத்தும். இவர்களுடைய இளம் வயதில் இறப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் வயதான தாத்தாவோ பாட்டியோ குழந்தை பிறந்தவுடன் இருப்பதோ இப்படி ஏதாவது ஒரு இறப்புகளை இவர்களுடைய இளம் வயதில் சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா இவர்களுக்கு இரண்டாவதாக வரக்கூடியது ராகு மகாதசை. ராகு மகாதசை வந்தாவே குடும்பத்தில் பெற்றோர்களோ தாத்தா பாட்டியோ இறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தில் பிறந்தாலே ஏதோ ஒரு மரணம் நிகழும். மரணத்தின் வழிதான் சனி பகவானுடைய கர்ம சாபம் தொடரும். இவர்களுக்கு சரியான வேலை, சரியான தொழில் பெரும்பாலும் அமையாது. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வேலை, வேலையில் கெட்டிக்காரராக இருந்தாலும் அந்த வேலையை சரியாக செய்ய விடாது. சனி பகவானுடைய கர்ம சாபம் இருக்கும்போது காலுக்கு அதிக அலைச்சல் ஏற்படுத்தும். இவர்கள் எந்த வேலை செஞ்சாலும் நின்றுட்டு இருக்கிற மாதிரி, நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இவர்களுக்கு வேலை அமையும். மக்கள் கூட்டம் நிரம்பி இருக்கக்கூடிய இடங்களில் வேலை தொழில் அமையும். இவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மரணம், ஒரு இறப்புக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அதாவது வண்டி வாகன விபத்து, அதன் மூலம் வரக்கூடிய பணம், இன்சூரன்ஸ் மூலம் வரக்கூடிய பணம், இந்த மாதிரி எதிர்பாராத விபத்துகளால் வர வேண்டிய பணம் எல்லாம் இவர்களுக்கு வரும். அந்த மாதிரி எந்த அமைப்பும் இல்லை அப்படின்னா இவர்களுக்கு இளம் வயதிலேயே இந்த செவ்வாய் மகாதசை 7 ஆண்டு காலம் முடிவதற்குள் கை காலில் ஏதாச்சும் ஊனம் ஏற்படுத்தி விடும், அல்லது ஆயுள் குறைபாட்டை ஏற்படுத்தி விடும்.
சனி பகவானுடைய கர்ம சாபம் முழுமையாக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அனுபவிப்பார்கள். நிலையான வேலை, நிலையான தொழில் இருந்தாலும் அதை வந்து நிம்மதியாக பார்க்க விடாமல் இந்த சனி பகவானுடைய கர்ம சாபம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். எந்த வயதில் முன்னேற்றம்? அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும் ஜனன மகாதசை, செவ்வாய் மகாதசை. இந்த 7 வருடத்தில் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இந்த 7 ஆண்டு காலம் உங்களுக்கு பிறப்பு திசையாக இருக்கும். இரண்டாவதாக வரக்கூடியது ராகு மகாதசை. பெரும்பாலும் இரண்டாவதாக சுக்கிர திசையோ ராகு திசையோ சனி திசையோ வந்துச்சுன்னா அவர்களுக்கு வந்து படிப்பு மீது ஆர்வம் குறையும். பள்ளிக்கூடம் போகும்போதே பையை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்சுட்டு படம் பார்க்க போகிறது, நண்பர்களுடன் சேர்ந்துக்கிட்டு விளையாடுறது, இந்த மாதிரி வந்து ராகு திசை இளம் வயதில் வரும்போது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு விளையாட்டு மேல் ஆர்வம் போகும், இல்லைன்னா சினிமா மேல் ஆர்வம் போகும், படிப்பில் வந்து ஆர்வம் குறையும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது குருமகா திசை. நல்ல பழக்க வழக்கம், நல்ல பேச்சு, பெரியவர்களை மதிக்கும் பண்பு, உண்மையாக நேர்மையாக இருப்பார்கள். நல்ல உழைப்பு, நல்ல சம்பாத்தியம், திருமணம் இந்த குருமகா திசையில் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல புத்திர பேர் குருமகா திசையில் ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு 30 வயதிற்குள் இந்த குருமகாதசை முடிவதற்குள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டு ஆகிடலாம். உங்களுக்கு வரக்கூடிய நான்காவதாக வரக்கூடியது சனி மகாதசை. சனி திசையில் சனி பகவானுடைய கர்மா. இந்த 19 ஆண்டு கால சனி மகாதசையில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வந்து காலுக்கு வந்து அதிக அலைச்சல் ஏற்படும். வேலை விஷயமா தொழில் விஷயமா நீங்கள் வந்து பயணங்கள் பிரயாணங்கள் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல நிற்க விடாமல் 19 ஆண்டு கால சனி மகாதசை அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பாடாய்படுத்தி எடுக்கும். ஏறத்தாழ 30 வயது முதல் 50 வயது வரை உங்களுக்கு வந்து சனி மகாதசையில் வருமானமும் வரும், தொழில் வேலையில் அதிக கஷ்டப்படக்கூடிய நிலையும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். சனி பகவானுடைய கர்மா சாபம் முழுமையாக வந்து இதில் வந்து அனுபவித்து விடுவீர்கள். இதில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு வரக்கூடிய புதன் மகாதசை 50 வயது முதல் 67 வயது வரை இந்த புதன் மகாதசையில் பூர்வ புண்ணிய பலன் உண்டு. நீங்கள் வந்து ஜோதிடம் கற்பது, வாக்கால் தொழில் செய்வது, தரகு, கமிஷன், புரோகர், ஏஜென்சியாக, அதாவது முதலீடு இல்லாமல் கைமாற்றி விடக்கூடிய தொழில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மகாதசையில் ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் இருக்கும்போது அவசர குணத்தை தவிர்க்க வேண்டும்.
பிடிவாதத்தை தவிர்க்க வேண்டும். மற்றபடி உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள், உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் உங்களை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ராகு மகாதசை முடியும் வரை இளம் வயதில் கஷ்டமும், சனி மகாதசை 19 ஆண்டு காலம் வேலை தொழில் மூலம் கடின உழைப்பும், அதன் பிறகு வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடையக்கூடிய அமைப்பு உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.